நான் +2 முடிச்சுட்டு வீட்டில் இருக்கேன் சார். நான் வந்து மாட்டு பண்ணை வைக்கணும், அதுக்காக உங்கள்கிட்ட வந்து கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். குற்ற உணர்வே இல்லாத அளவுக்கு வேளாண்மையை நம்ம வந்து ஒரு ரசாயனமயமாக மாற்றிட்டோம். அப்போ நமக்கு என்ன கடப்பாடு, ஒரு கடமை என்ன நமக்கு? நம்ம என்ன செய்கிறோமோ அது வந்து சுத்தமாக இருக்கணும். நல்லா இருக்க காலிஃப்ளவரை சாயம் போட்டு அந்த எண்ணெய் வந்து ஒரு கடந்த ஒரு வருடமாக அவங்க பயன்படுத்துகிற எல்லா கண்காட்சியிலையும் இருக்கிற எண்ணெய் தான் அந்த சட்டியில் இருக்கும். நாங்கள் உற்பத்தி செய்கிற அத்தனை பாலும் முட்டையும் இறைச்சியும் சுத்தமானது. Clean milk meat and eggs. கிளீன்னா என்ன? அந்த 3-4 மருந்தை முழுசா சாப்பிட்டவங்க உங்க வீட்டில் இருக்காங்கன்னு யாராவது கை தூக்குங்க. எப்போ வீட்டை சுத்தம் படுத்தினாலும் முக்கியமான ஒரு பை எது? சாப்பிடாத. ஒரு பையன் வராரு என்கிட்ட ஒரு பல ஆண்டுகளுக்கு முன்பு. நான் +2 முடிச்சுட்டு வீட்டில் இருக்கேன் சார். நான் வந்து மாட்டு பண்ணை வைக்கணும், அதுக்காக உங்கள்கிட்ட வந்து கேட்டுட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை உட்கார வச்சு பேசினேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க தம்பின்னு. அந்த பையன் வந்து சொல்கிறாரு, திராட்சை கொடி வச்சுருக்காங்க. அப்போ நான் யதார்த்தமாக கேட்டேன், தம்பி திராட்சை கொடிக்கெல்லாம் அதை மருந்து அடிக்கணும். ஆமாம் சார். அப்போ இப்போ கூட வந்துருச்சான், காக்காயை உட்காராமல் இன்னொரு மருந்து ஒன்று இப்போ புதுசாக போட்டுக்கிட்டு இருக்காங்களாமா. காக்கா கூட உட்காந்து சாப்பிடாத பழம்னு தெரிஞ்சுக்கினேன். இப்போ அந்த ஒரு மருந்து விலை கூட, அது ஒரு மருந்துங்கிற விலை மட்டும் இல்லை, அது தன்மை அவங்களுக்கும் தெரியும். அதனால் இதில் வந்து நான், எங்கள் அம்மா அப்பா, எங்கள் அக்கா, எங்கள் மாமா, சித்தப்பா வரிசையாக எல்லாரும் சரியாக அளந்து ஊற்றிக்கிட்டு அப்படியே உள்ள பந்தலில் போய் அந்த திராட்சை குலையில் ஒரு சொட்டு கூட வீணாகாமல் நினச்சிட்டு அப்படியே போயிட்டு வர்றோம்னு சொல்லிக்கிட்டே வந்தார். சின்ன பையன் இல்லையா? நான் மெதுவாக கேட்டேன், தம்பி இந்த திராட்சையெல்லாம் நீங்கள் அதுக்கு தனியாக நாங்கள் 2 பந்தல் விட்டுருவோம் சார் மருந்து அடிக்காமன்னு சொன்னார்.
உண்மையிலே வாங்கிட்டீங்க. மருந்து இல்ல, விஷம் இல்ல.
இப்போ அவரு சாப்பிட்றதுக்கு அவர் குடும்பத்துக்கு, அப்போ அவர் வந்து குற்ற உணர்வே இல்லாத அளவுக்கு வேளாண்மையை நம்ம வந்து ஒரு ரசாயனமயமாக மாற்றிட்டோம்.
இது எப்படி பூச்சி இல்லாமல் வராமல் பாதுகாக்கணும், மாற்று சிந்தனையே இல்லாமல் நம்ம அப்படி வந்து அந்த திராட்சையை வாங்கி சாப்பிட மனசு வருமா நமக்கு? இப்போ விஷயம் தெரிஞ்சாதான் சாப்பிடாம இருப்பீங்க. ஸோ முதல்ல தெரிய வைக்கணும், இந்த மாதிரி தான் வருது அப்படின்னு. சரி, அவங்கவுங்க பங்குக்கு ஏதாவது ஒன்று செய்யணும். இப்போ திராட்சை கொடி போடுறதை பற்றி நான் பேசியோ நீங்கள் பேசி நம்ம அதை எதுவுமே செய்யலை, அது செஞ்சாதான் உங்களுக்கு தெரியுமாங்க. அப்போ நமக்கு என்ன கடப்பாடு, ஒரு கடமை என்ன நமக்கு? நம்ம என்ன செய்கிறோமோ அது வந்து சுத்தமாக இருக்கணும். நம்ம சுத்தமாக சாப்பிடணும்னா நம்ம உற்பத்தி பண்ணுற பொருளை வந்து கொடுது. இந்த மாதிரி நிறைய கதைகள் பேசிக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு புரிய வச்சுட்டேன் இல்லையா, உணவு பாதுகாப்பானதுன்னா இல்லைன்னு. சரி, இப்போ உங்களுக்கு இன்னும் ரொம்ப வீட்டுக்கு வந்து அடுப்படிக்குள்ளே வந்து ஒரு செய்தி சொல்கிறேன். கேசரி பண்ணுறதுக்கு என்னம்மா வேணும்?
ரவை வேணும், சுகர் வேணும், தண்ணி, எண்ணெய், நெய், நெய், முந்திரி, ஏலக்காய், திராட்சை.
ரவா, தண்ணி, எண்ணெய், அடுப்பு, நெருப்பு, நெய், திராட்சை, அப்புறம்
முக்கியமா அடுப்பு விறகு வேணும், கேஸ் பிடிச்சி கேஸ்
கலருக்கு என்ன பண்ணுவீங்க? அந்த பாப்பா சொல்லுது பாரு, அதான் உண்மை பேசுது. கேசரி பவுடர் போடாம எப்படி கேசரி பண்றது?
ஐயா, நாங்க கேசரி பவுடரே போடுறது இல்லைங்க.
அது நீங்க வந்து புரிஞ்சுக்கிட்டவங்களுக்கு சொல்றேன், ஒரு புரியறதுக்காக அந்த கருத்து சொல்றேன். இப்போ வந்து ஒரு இதுல வந்து திருநெல்வேலி அல்வா, ஒரு இதுல ரவா கேசரி, ஒரு இதுல வந்து நம்ம சக்கரை பொங்கல் வச்சு ஒரு 10 வயசு பசங்க பிள்ளைங்களை உட்கார வச்சு கண்ணை கட்டி சாப்பிட வச்சோம்னா இந்த வாயில ருசி பார்த்து கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா? அதுக்கு எதுக்கு நிறம்? இது கேசரின்னு தெரியும், இது அல்வான்னு தெரியும், இது சக்கரை பொங்கல்னு தெரியும்ல, இல்லை வெண்பொங்கலாக இருந்தால் வெண்பொங்கல்னு தெரியும்ல. எதுக்கு அப்போ நிறம்? அப்போ நாமே நம்மளை அறியாமல் தேவையில்லாத பொருட்களை அடுக்கலைக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு எப்படியோ பழகிட்டோம். இது ஒன்று. அடுத்து வெளியில் போகிறோம், எங்கேயாவது ஒரு கண்காட்சி நடந்ததுன்னா எங்கே கூட்டம் இருக்குன்னு கேட்டிங்கன்னா இப்போ புதுசாக ஒரு வார்த்தை பயன்படுத்துகிறாங்க, ஃபுட் கோர்ட்டாமா. அங்கேயே வழக்கு ஆரம்பிச்சிருது. அங்கே என்ன பிரச்சனை? நல்லா இருக்க காலிஃப்ளவரை சாயம் போட்டு அந்த எண்ணெய் வந்து ஒரு கடந்த ஒரு வருடமாக அவங்க பயன்படுத்துகிற எல்லா கண்காட்சியிலையும் இருக்கிற எண்ணெய் தான் அந்த சட்டியில் இருக்கும். அவங்களுக்கு கூட அது தெரியாது கெடுதல்னு. எண்ணெயை ஒரு முறை சூடுபடுத்தியாச்சுன்னா அதில் சில குறிப்பிட்ட ரசாயனங்கள் வருகிறது, அடுத்தடுத்து பண்ணக்கூடாது அப்படின்னு. பெரிய நிறுவனங்கள் அவங்க சுத்தமாக இருந்து அந்த எண்ணெயை குறைந்த விலைக்கு அடுத்தடுத்த கடை, ரோட்டு கடை வரைக்கும் அது அப்படியே வருது. அது மொத்தம் எங்கே போனாலும் உணவு ஒரு பாதுகாப்பற்றதுன்னு தெரிஞ்சிருச்சா நமக்கு இப்போ? இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய செய்தி. அப்போ நாம் என்ன செய்யறது? நான் உற்பத்தி பண்ணுற பொருளை ஒரு முறையாக நான் உற்பத்தி செய்வேன் அப்படின்னு நம்ம ஒரு உறுதிமொழி இருக்கணும். அது உள்ளவங்க தான் இப்போ இங்கே வந்திருக்கீங்க. நான் வந்து கால்நடைகளுக்கான மூலிகை மருத்துவம் சொல்லக்கூடிய நபராக வந்து தான் என்னை வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டு நான் கடந்த பல ஆண்டுகள் அந்த பணி தான் செய்தேன். ஆனால் காலப்போக்கில் இந்த அவசியத்தை வந்து இப்போ நான் வந்து ஒரு பொறுப்புள்ள கால்நடை மருத்துவராக நான் மாறிட்டேன். என்ன பொறுப்பு? நானும் என்னை சார்ந்து என்னை நம்பி கால்நடை வளர்ப்ப அத்தனை பேரும் ஆடு மாடு கோழி வளர்ப்பவர்கள் எந்த ஒரு செயற்கையான ரசாயன பொருளும் இல்லாமல் இயற்கை பொருளை கொண்டே நோய் தடுப்பு, நோய் நீக்கம், கெட்டுப்போன அவயங்களை கூட மீட்டு எடுக்கிறதுக்கு இதை மட்டுமே பயன்படுத்தி நான் அல்லது என்னை கூட இணைந்தவர்களோடு நாங்கள் உற்பத்தி செய்கிற அத்தனை பாலும் முட்டையும் இறைச்சியும் சுத்தமானது. Clean milk meat and eggs. க்ளீன்னா என்ன சார்? பால் வெள்ளையாக தான் இருக்கும், க்ளீன் இல்லை, வெள்ளையாக இருந்தால் மட்டும். அதுக்குள்ளே எந்த விதமான மருந்து பொருள் எச்சமும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி மற்ற பொருள் சாப்பிட்றவங்களுக்கு முட்டை இறைச்சி எல்லாம், வெறும் பால் மட்டும் சாப்பிட்றவங்களுக்கு பாலை மட்டுமே பேசுவோம் இப்போ நம்ம, ஏன்னா இதுக்கு தான் உள்ளது தான் அதுக்கும். சார் அப்படி என்ன சார், அது என்ன சார் க்ளீன் அப்படின்றீங்க? சரி என்ன வரும்? இன்றைக்கி நான் ஊசி போட்டிருக்கேன், நான் மாடு வச்சுருக்கேன், இன்றைக்கி வந்து இந்த மாட்டுக்கு ஊசி போட்டிருக்கேன், இதுக்கு முன்னாடி 3 நாள் போட்டிருக்கேன். என்னைக்கு கடைசியாக போட்டனோ அந்த ஆன்டிபயாட்டிக் மருந்து, அதிலிருந்து சராசரியாக 18லேருந்து 30 28 நாள் அந்த மாதிரி ஒவ்வொரு மருந்துக்கும் ஒரு கணக்கு இருக்குது, அது வித்ட்ராயல் பீரியட்னு பேர். என்னைக்கு கடைசியாக போட்டனோ அதுலேருந்து 18 நாள் குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் 28 நாள், ஒரு சராசரியாக ஒரு 3 வாரம் வச்சுங்க, அட ஒரு 15 நாளே வச்சுங்க பேச்சுக்கு. 15 நாளைக்கு அந்த பாலை என்ன பண்ணக்கூடாது? நான் குடிக்கக்கூடாது, இல்லை யாருக்கும் குடிக்கவும். ஏன் சார் என்ன அநியாயமாக இருக்குது சார்? நீங்கள் வெள்ளையாக இருக்குது பால், துறை போட்டேன் தயிர் ஆயிடுச்சு, மோர் பால் தென்னை எல்லாமே இருக்குது, அதில் அந்த மருந்து பொருள் எச்சங்கள் இருக்குது, ரெசிடியூஸ். சார் அது இருந்தால் என்ன? ஒருத்தர்கிட்ட இருக்கிறது பிரச்சனை இல்லை, ஒரு மாட்டில் இருக்கிற பிரச்சனை இல்லை, ஊரே வந்து அந்த எச்சங்களை உருவாக்கி வரும் பொழுது அது மாட்டினுடைய பாலில் வந்து நமக்கு உணவாக வந்து நமக்குள்ளே வருது, மாட்டினுடைய சாணமும் நீரும் போகுது. நான் சாப்பிட்ட பால் அதுக்குள்ளே இருக்க எச்சங்கள் மூலமாகவும் இந்த சாணம் நீரில் போகிற எச்சங்கள் மூலமாகவும் அங்கே இருக்க நுண்ணுயிரிகளினுடைய ஒரு சராசரி தன்மை பாதிக்கப்பட்டு அங்கே ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுது. இது வந்து ஒரு நாள் இல்லை, ஒரு ஆள் இல்லை, தொடர்ந்து பல ஆண்டுகளாக பல கோடி மக்கள் இந்த மாதிரியே திரும்ப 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 செஞ்சு இந்த மருந்து பொருள் வருது. இது ஒன்று தான், இது இல்லாமல் நான் நிறையா சொல்லலாம். ஒரே ஒரு அடையாளம் மட்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஜெர்மன் நாட்டில் ஒரு கணக்கு, ஒரு 2-3 கட்டுரைகள் அது சம்மந்தமாக வந்தது. இப்போ நம்ம நாட்டிலெல்லாம் ஏதாவது ஒரு பொருள் ஏதாச்சுன்னா குப்பை கூடையில் போடுவோம். நீங்கள் இப்போ எல்லாரும் 2 கையும் வச்சுக்கிட்ட மாதிரி வச்சுக்கிட்டு மனசாட்சியோடு சொல்லுங்கள், டாக்டர்கிட்ட போய் நம்ம வீட்டில் நம்மளோ நம்ம வீட்டில் இருக்க யாரோ போய் உடம்பு சரியில்லைன்னு அவரை கலந்து விட்டு அவர் எழுதி கொடுத்த சீட்டில் முழுசாக மருந்து வாங்குறோமா? இல்லை. 2 நாளைக்கு ஏன்னா 3 நாளைக்கு இல்லை 3 வேளைக்கும் கொடுப்போம். இதுவே பிரச்சனை இல்லை. அது அவருக்கும் தெரியும், அந்த அம்மாவுக்கும் தெரியும், அந்த ஐயாவுக்கும் தெரியும், இப்படி தான் பண்ணுவாங்கன்னு ஃபார்மசியில் தெரியும். அது பேச்சு இல்லை. இப்போ அதுக்கு அடுத்தது ரொம்ப முக்கியமானது, அந்த 3 நாள் மருந்தை முழுசாக சாப்பிட்டவங்க உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னு யாராவது கை தூக்குங்க. எப்போ வீட்டை சுத்தம் படுத்தினாலும் முக்கியமான ஒரு பை எது? சாப்பிடாத அதை கொண்டு போய் குப்பையில் போட்டுருவோம். ஜெர்மன் நாட்டில், ஐரோப்பிய நாடுகளில், அமெரிக்காவில் வந்து பெரும்பாலும் வந்து கிளாசெட்டில் தான் ஊற்றுவாங்க. இந்த மாதிரி மருந்தெல்லாம் பாட்டிலோட தூக்கி போட மாட்டாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புணர்வு இருக்குது. அதனால் மருந்தை டாய்லெட் இதில் ஊற்றிட்டு குப்பியை வந்து அது பிளாஸ்டிக்காக இருந்தால் அது கண்ணாடியாக இருந்தால் ஒரு இதில் போட்டுருவாங்க. அங்கே போய் இந்த டாய்லெட்டில் வர்ற வாட்டரை எடுத்து, சிவேஜ் வாட்டரை எடுத்து டெஸ்ட் பண்ணால் ஃபார்மசியூட்டிக்கல் காம்பனன்ட்ஸ் வந்து அவ்வளோ அதிகம் இருக்குது. இதெல்லாம் கடைசியாக எங்கே போகுது? நம்ம பூமிக்கு வருது, பூமியில் அது கடலுக்கும் போகுது. கடலில் வந்து இப்போ 30 விழுக்காடு தான் மீன்களினுடைய அது என்ன சொல்கிறதுன்னா கெப்பாசிட்டி அது இருக்குது. 30% வந்து குறைஞ்சிருக்கு, 70 தான் இருக்குங்கிறாங்க. அதான பொய்ன்னு சொல்கிறாங்க. 50க்கு மேலே போயிருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் ஆயிடுச்சுன்னா கடலில் மீனே இருக்கா. ஏன்னா அது ஏகப்பட்ட நைட்ரேட்ஸு. ஆச்சா, இப்போ இன்னும் கொஞ்சம் சுருக்குன்னு இருக்க மாதிரி சொல்லட்டுமா இவங்களுக்கு? ஏன்னா நம்ம அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே விடுறதில்லை. அவங்க துணியை துவைக்கிறோம், பசங்க துணி, ஆண்கள் துணின்னா என்னன்னா கொஞ்சம் அழுக்கு கூட இருக்கும்னு இருக்குதோ இல்லையோ இருக்குதுன்னு ஒரு நிலைப்பாடு. அப்போ உங்களுக்கு அரை ஸ்பூனு போட்டிங்கன்னா உங்கள் புடவை துணிமணிக்கெல்லாம், எங்களுக்கு எவ்வளோ போடுறீங்க? 2 ஸ்பூனு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ரொம்ப சுத்தமாக இருக்கும்னு. ஆனால் அவ்வளவும் கெமிக்கல்ஸ். அந்த கெமிக்கல் எங்கே வருது? கை கழுவுறது. நான் அதை பற்றி பேசுனா நீங்கள் பூரா பேசலாம். ஆனால் உங்களுக்கு ஒன்று தான் புரிய வைக்கிறோன்னா, யாராவது எங்கேயாவது ஒன்றை வந்து தடுத்து நிறுத்தலைன்னா இந்த சுழற்சி இன்னும் அதிகமாயிட்டு பெரிய சுனாமியாக போக போகுதுங்கிற பயம் இருக்கிறதுனால தான் உலகம் பூரா. சரி, இது எல்லாத்துலேயும் ஒட்டு மொத்தமாக ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா எல்லாரும் சொல்கிறது ஆன்டி மைக்ரோபியல் ரெசிஸ்டன்ஸ், AMR. AMRன்னு என்னங்கிறது வந்து எல்லாருக்கும் பெரும்பாலும் வெளியில் தெரியாது. எனக்கு 1997லேயே தெரிஞ்சிருச்சு. நாங்கள் அமெரிக்கா, கனடா நாடுகளில் இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது, வெளியே தெரியாமல் இருக்குது, சீக்கிரம் அது பூதாகரமாக வெடிக்க போகுதுன்னு எனக்கு தெரியும்.